வணக்கம் மக்களே. இன்றைக்கி பாருங்கள், விவசாயம் காப்போன்றதில் வந்து இன்றைக்கி பார்க்க போகிறது வந்துட்டு பனை மரம் வந்துட்டு புதைச்சிக்கிட்டு இருக்குங்க. இது வந்து பனம் கிழங்கு ஆகும். மூணு மாதங்க டைமு. மூணு மாதத்துல வந்து பனம் கிழங்கு ஆயிடுச்சுன்னா இது வந்து வருஷத்துக்கு ஒரு முறை தாங்க கிழங்கு கிடைக்கும். பனங்கிழங்கு வந்து எல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்கு தாங்க போட்டுக்கிட்டு இருக்கேன். பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து நல்லா இன்றைக்கி ம நேற்று மழை வந்தது, அதனால தான் பாருங்கள் மண் வந்து நல்லா நோண்டிட்டுங்க. அது அதுக்கு மே மண் நோண்டிட்டு பள்ளமாக பண்ணிவிட்டு அது மேலே ஃபுல்லாக பனம் பழத்தை வந்துட்டு அடுக்கி விட்டுட்டுங்க. பாருங்கள், அடுக்கிட்டு இருக்கிறேன். மொத்தம் வந்து அடுக்கி விட்டுட்டு அடுக்கி விட்ட பிறகு ஃபுல்லாக வந்துட்டு ம மண் போட்டு விடணுங்க. மண் போட்டு விட்டாக்கா அதிகமாக மண்ணும் வேண்டாம், நார்மலாக மண் போட்டால் போதுங்க. நார்மல் பாருங்கள், அது மேலே வந்து ஒரு ரெண்டு இன்ச்சு மண் போட்டால் போதும், சரிங்களா? மண் போட்டு முடித்த பிறகு எல்லாம் சுற்றி எந்த தெரியாமல் மண் பண்ணுங்க. மழை வந்தாச்சுன்னா பனம் பழம் தெரியக்கூடாது, சரிங்களா? அந்த மாதிரி மண் போட்டு விடணும். பாருங்கள், மண் போட்டுக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி மண் போட்டு விட்டுருங்க. மண் போட்டு தொண்ணூறு நாள் அப்படியே விட்டுருங்க. தொண்ணூறு நாள் அப்படியே விட்டுட்டாக்கா நல்லா கிழங்கு மேலே மேலே முளைச்சி வருங்க. செடி மேலே முளைச்சி வந்தது கிழங்கு நல்லா உள்ளே இருக்குங்க. கிழங்கு நோண்டி சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த இந்த கிழங்கு வந்து ரொம்ப ரொம்ப பேர் அதிகமாக விரும்பி சாப்பிடுவாங்க, சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.